K.C. Ramasamy 68 வயதாகிய இவர் 26/5/1956 ஆண்டு பிறந்துள்ளார். SLC படித்த இவர் 6 வயது தைப்பூசம் முதல் இன்று வரை 63 ஜோதி தரிசனம் செய்துள்ளார். 9 வயதிலேயே சொற்பொழிவு அரங்கேற்றம், 13 வயதில் சமய தீட்சை, சிவதீட்சை பெற்று 3 வருடங்கள் குருநாதருடன் இருந்து வந்துள்ளார். வடலூரில் தைப்பூச அன்னதானம் 53 வருடம் சன்மார்க்க சங்கம் சார்பாக செய்து கொண்டு வருகின்றார். 30 வருடங்களுக்கு மேலாக சன்மார்க்க சங்கத்தின் செயலாளராக இருந்துள்ளார். 5000 சமய சன்மார்க்க சொற்பொழிவுகள், 500 பட்டிமன்ற வழக்காடு மன்ற நடுவராகவும், 2500க்கு மேல் தமிழ்நாடு முழுவதும் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளில் தமிழ் பணியாற்றியுள்ளார். 2/2/2000 ஆண்டு ஆதரவற்றோர் வள்ளலார் முதியோர் காப்பகம் திண்டுக்கல் சின்னாளப்பட்டியில் நிறுவியுள்ளார். பல விருதுகளை பெற்றவர். 1988ஆம் ஆண்டு மேதகு குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கட்ராமன் அவர்களிடமும் விருது பெற்றுள்ளார். கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக தொடர்ந்து வடலூரில் வைகாசி திருவருட்பா இசை பெருவிழா பாடியுள்ளார். ஜோதிடத்துறை 55 ஆண்டுகள், வாஸ்து சாஸ்திரம் 8வது தலைமுறை திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகளின் நேரடி சிஷ்யர் உயர் திரு KC Ramasamy ஐயா அவர்களை சமூக சேவகராக தேர்ந்தெடுத்து அகஸ்கரா விருது வழங்குவதை பெருமையாக எண்ணுகிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.